கேட்டால் தருவாரோ பாசம் என்ற மூன்றெழுத்தை, அவர் பாசம் என்ற மூன்றெழுத்தை.
ஓடு.
அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ள தலைவர், அழைத்தால் வருவாரே.
அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ள கணவா, கேட்டால் தருவாரோ பாசம் என்ற மூன்றெழுத்தை, அவர் பாசம் என்ற மூன்றெழுத்தை. கண்ணழகை பார்த்திருக்க
ஆ
காலமெல்லாம் காத்திருக்க பெண்ணழகை பார்ப்பதற்கு பேதை நெஞ்சோ துடி துடிக்க, எந்தன் பேதை நெஞ்சோ துடி துடிக்க.
அவர் பாடாதிருப்பாரு அன்பு உள்ள தலைவர் தீராதிருப்பாரோ.
கன்னியாயிருந்த என்னை
ஆ
காதலித்து மனமுடித்த கையோடு கை சேர்த்த கட்டழகு மன்னவரா, எந்தன் கட்டழகு தென்னவரா.
பாடாதிருப்பாரு வல்லவழகில்லையவள் தீராதிருப்பாரோ.
மாமா, போருக்கு போக வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே. ஆனால் போருக்கு போன கணவர் இன்றும் வீடு திரும்பவில்லையே. இந்த பாவி 3 மாத கர்ப்பிணியா இருந்தேனே, இப்பொழுது நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறேனே. என்னுடைய கணவர் என்ன ஆனார் ஏது ஆனார் ஒன்றுமே புரியாமல் தவிக்கிறேனே.
அம்மா,
ஐயா
உங்களுடைய கணவர் ஜலகண்டாசுரன், அவர் அந்த நாராயணனை பழி வாங்க சென்றார்.
ஜலகண்டாசுரன் உண்மைதான் ஐயா.
ஆனால் அந்த நாராயணனோ என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
மோகினியாக அவதாரம் எடுத்து அவனை கொன்று விட்டார்.
எடுத்து ஐயா அத்தா, அத்தா, அப்பொழுது போக வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே. என்னுடைய வார்த்தை கேளாமல் போருக்கு சென்று இப்படி மாண்டு மடிந்து விட்டீரா? அத்தா, குத்து விளக்கு அணைந்ததம்மா என்று குமரிட்டு பாய்வதென்ன? மனோகரனையா என்ற ஐந்தெழுத்து மறைந்ததையா.
குத்து விளக்கணிதம்மா குமரிட்டு பாய்ந்ததென்னே. மழவரன் என்றால் நிறுத்தி மறைந்ததம்மா.
ஐயா, எங்களை விட்டு போவதற்கு எப்படி ஐயா உங்களுக்கு மனம் வந்தது? நீங்கள் தொட்டு தாலி கட்டி உங்கள் மனைவி செல்வி விட்டு எப்படி ஐயா பெரிய உங்களுக்கு மனம் வந்தது? ஆண்டவா, ஆவி பிரிந்ததோ ஆயுள் முடிந்ததோ குடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு கூண்டோடு அழிந்ததப்பா, அப்பா குருவி பறந்ததப்பா.
ஆவி பிரிந்ததும் ஆயில் முடிந்ததும் உடி கலந்ததம்மா. உன் வாழ்வு உண்டோடு போனேதம்மா. அம்மா குருவி பறந்தேதம்மா.
ஆவி பிரிந்ததும் ஆயுள் முடிந்ததும் குடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு கூண்டோடு போனதப்பா, அப்பா குருவி பறந்ததப்பா. ஈருக்கும் பேணுக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும்
ஈருக்கு பேனுக்குள் உனக்குள்ள சம்பதிற்கோ
இருக்கும் பேணுக்கும் இடைப்பட்ட சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததையா, உன் வாழ்வு இன்றோடு முடிந்ததையா ஐயா, இன்றோடு முடிந்ததையா.
ஆவி பிரிந்ததும் வாயில் முடிந்ததும் உடி கலந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனேதையா ஐயா, குருவி பறந்தேதையா.
ஐயா, இந்த பாவி விட்டு எப்படி ஐயா உங்களுக்கு போக மனம் வந்துச்சா? நித நித நீ தூங்கு தூக்கமெல்லாம் உனக்கு,
நிதனிதலி தூக்கு தூக்கமெல்லாம் உனக்கு.
நித நித நீ தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கமையா, உன் வாழ்வில் நிரந்தர தூக்கமையா ஐயா, நிரந்தர தூக்கமையா.
ஆவி பிரிந்ததும் வாயில் முடிந்ததும் உடி கலந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனேதையா ஐயா, குருவி பறந்தேதையா.
ஐயா, இந்த பாவி விட்டு போவதற்கு எப்படி அவங்க மனம் வந்தது? இன்னும் கொஞ்ச காலம் நீ பெற்றெடுத்த இரு பிள்ளைகளையா, நீ தொட்டு தாலி கட்டி உன் மனைவியா, இன்னும் கொஞ்ச நாள் உன் கூட நீ வாழ்ந்திருக்க கூடாதா? அத்தா, இந்த பாவி யார நம்பி என்னை விட்டுட்டு பாருங்க. இந்த பாவி நான் யாரப்ப நான் அடுக்களை தேட போறேன்? நான் யாருக்கிட்ட போய் சொல்லி என் குறையாக போறேன்? அத்தா, அத்தா, நான் எத்தனை நினைப்பேன்டா. அப்பா, இந்த பாவி நான் உன் கூட வாழ்ந்தது நினைப்படா, உன் கூட நான் இருந்தது நினைப்படா. இந்த பாவி நான் தன்னை தடுமில இது வீடு எப்படி நான் வாழ போறேன்?
அப்பா எனக்கு மலை மடி மேல, எனக்கு மலை மடி மேல மாமனாரு திணையில.
எனக்கு மாலே மடி மேலே, எனக்கு மாலே மடி மேலே, ஏ மாமனாரி திண்ணையிலே.
ஐயா நீ போன நாள் முதல்ல இந்த பாவிக்கு மாலை கழட்டுறாங்க, அப்ப என் மாலைய கழட்டுறாங்க. என்ன பெத்த மாமனாரு கூப்பிடுங்க. அத்தா எனக்கு தாலி தலை மேலே, எனக்கு தாலி தலை மேலே, என்ன பெத்த தாயாருதா திணையில. எப்பா இன்னைக்கு என் தாலிய வாங்குறாங்க. எப்பா நீ தொட்டு தாலி கட்டினி இந்த தாலிய இன்னைக்கு என் தாலிய வாங்குறாங்க. என்ன பெத்த தாயாரத்தா கூப்பிடுங்க. அப்பா எனக்கு நான் மஞ்சால அலங்கரிச்சேன். இந்த பாவி நான் எதுக்குடா நான் பொண்ணா பிறகுடா? இந்த பாதி வயசுல என்னை விட்டுட்டு போறதுக்கு தான் நீ தாலி கட்டிட்டு வந்தியா? போன் போடு. அப்பா இன்னைக்கு நான் மஞ்சால அலங்கரிச்சேன், இன்னைக்கு நான் மஞ்சால அலங்கரிச்சேன்.
என்ன பெத்த மாதா வீடு போன. எப்பா எனக்கு மலையோர பேஞ்ச மழை, இன்னைக்கு மலையோரம் பேஞ்ச மழை மஞ்சளத்தான் கரைச்சிடுச்சா. எப்பா எனக்கு தங்க திருவளையல, எனக்கு தங்க திருவளையல, எனக்கு தறிக்க சொல்ல போட்டாங்க. எப்பா என் தர்மர் இல்லாத வாசலில, என் தர்மர் இல்லாத வாசலில எனக்கு எனக்கு தவிடுபடி ஆகுதுடா. எப்பா எனக்கு பொண்ணு திருவளையல, இந்த பாவிடா பொண்ணா பிறந்து என்ன பண்ண சகத்தை கண்ட, எனக்கு பொண்ணு திருவளையல. நிறுத்தாம போடுங்க, அப்படியே போட்டுனே இருங்க. எப்பா இந்த பொண்ணு திருவளையலும், இந்த பொண்ணு திருவளையலும் என் புருஷன் இல்லாத வாசலிலே எனக்கு பொடி பொடியாகுதுடா. எப்பா எனக்கு நான் ஆசைக்கு கிளி வளர்த்தேன், எனக்கு நான் ஆசைக்கு கிளி வளர்த்தேன், நான் தோரம் மேய விட்டேன். எப்பா எனக்கு ஆத்தோரம் மேஞ்ச கிளியா, நீ ஆசையா பேத்த உன் புள்ள நவீனுக்க, இன்னைக்கு ஆத்தோரம் மேஞ்ச கிளியா, இன்னைக்கு ஆத்தோரம் மேஞ்ச கிளி ஒரு அறிவு சொல்லி போகலடா. எப்பா இன்னைக்கு நான் பூஜைக்கு கிளி வளர்த்தேன், இன்னைக்கு நான் பூஜைக்கு கிளி வளர்த்தேன், இன்னைக்கு நான் புத்தோரமா மேய விட்டேன்.
அப்ப இன்னைக்கு புத்தார மேஜக்கிலியா வாச பிள்ளை நிஷாக்குக்கா இன்னைக்கு நீ ஒரு அறிவு சொல்லி போகலடா. அப்பா எனக்கு அடி கிருத்துகடா, அப்ப எனக்கு அடி கிருத்துகடா. உன் கூட பிறந்த உன் தங்கச்சி சம்பூர்ணத்துக்கா இன்னைக்கு எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகைடா. எப்பா உன் ஆசை தங்கச்சி செல்விக்கா இன்னைக்கு எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா, என் கூட பிறந்த என் ஆசை அண்ணா என் மனோகர் இருந்திருந்தா எனக்கு அண்டா வரிசை வரும், என் அண்ணா கொடி முன்ன வரும். எப்பா எனக்கு நான் அண்ணன் இல்ல பாவி அம்மா, நான் அண்ணன் இல்ல பாவி அம்மா. எனக்கு நான் அழுத புலம்பா என்னடா பயலா. அப்பா வாச தங்கச்சி தமிழரசிக்கா ஜெயந்திகா இன்னைக்கு தையி கிருத்திகடா, எனக்கு தையி கிருத்திகடா, எனக்கு ஒரு தமிழன் இல்ல பண்டிகைடா. அப்பா எனக்கு ஒரு தமிய இருந்திருந்தா எனக்கு தவளை வருத்த வரும், என் தாய் கொடி முன்ன வாரம். எனக்கு நான் தமிழன் இல்ல பாவி அம்மா, எனக்கு நான் தமிழன் இல்ல பாவி அம்மா, எனக்கு நான் தத்தாலேச்சு மடிகிறண்டா.
எப்பா எனக்கு 30 அடி குழி போட்ட நீ வாழ்ந்த ஒரு சீமையில எனக்கு நாங்க 30 அடி குழி போட்ட எனக்கு நாங்க மூங்கில் வச்சு வீடு கட்டியா. எப்பா அந்த மூங்கில் வச்ச வீட்டுக்குள்ள, அந்த மூங்கில் வச்ச வீட்டுக்குள்ள நீ கொஞ்ச காலம் வாழலடா. எப்பா எனக்கு பாக்கு உருண்டு வரோம், எனக்கு பாக்கு உருண்டு வரோம், எனக்கு பார்த்த கப்பல் முன்ன வரோம். எப்பா எனக்கு பார்த்த கப்பல் ஏறாம இந்த சதிகார பாவிங்க உன்னை பார்த்த கப்பல் ஏத்தாம உன்னை ஒரு பழுங்கப்பல் ஏத்திட்டாண்டா. அப்ப எனக்கு சொக்க சயண்டு வரா, எனக்கு சொக்க சயண்டு வரா. நீ பிறந்த இந்த சதிகார சீமையில உனக்கு சொன்ன கப்பல் முன்ன வாரா. எப்பா அப்பா உன்னை சொன்ன கப்பல் ஏத்தாம இந்த சதிகார பாருங்க உன்னை சொன்ன கப்பல் ஏத்தாம.